ஏ ரம்யா, இந்த மாதிரி நடிக்கிற வேலைலாம் பண்ணாத, நீ யாருன்றது எனக்கு தெரியும், நீ முழுக்க முழுக்க ஃபேக் தான் ஃபேக்கு தான் அப்படின்ற மாதிரி கமருதீனும், இன்னொரு பக்கம் நீ யாருன்னு எனக்கு தெரியுன்ற மாதிரி ரம்யாவும் பயங்கரமான சண்டை போட்டிருக்காங்க. அதுதான் ப்ரோமோ இரண்டில் வந்து கொண்டிருக்கிறது. ஸோ அதுல யார் ஃபேக்கு யார் உண்மையா இருக்காங்க அப்படின்றத பத்தி டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்க மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு வர அனைத்து நபர்களும் மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடணும், லைக்கும் பண்றீங்க. மாற்று கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா இந்த ஒஸ்ட் பெர்ஃபார்மர் பெஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்ற ஒரு பர்ஃபார்மன்ஸ் நடந்தது, நாமினேஷன் ப்ராசஸ் நடந்து முடிஞ்சுது. ஸோ அதில் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பெஸ்ட் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ ஒஸ்ட் லைவ்ல போயிட்டு இருக்கு. ஓகேவா? இதுல என்ன பண்றாரு கமருதீன், என்ன சொல்றாரு, நான் சூப்பர் டிலக்ஸ்ல இருக்கும்போது எனக்கு பேட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து விட்டீங்க, நிறைய பேர் ஓட்டும் பண்ணியிருந்தீங்கன்ற மாதிரி சொல்றாரு. கரெக்டு தான். ஐ மீன் வந்துச்சு. கமருதீன் அந்த பாயிண்ட் சொல்றாருல, நிறைய பேருக்கு சூப்பர் டிலக்ஸ்ல இருந்துமே ஓட்டு போட்டாங்க, ஜென்ரலாலுமே நிறைய ஓட்டுகள் வந்துச்சு. அதை தாண்டி போன வாரம் வந்து வியானா மற்றும் வினோத் ஜெயிலுக்கு போனாங்க. கமருதீன் அந்த தண்ணி டாஸ்க்ல ஒழுங்கா பண்ணலன்னு ஓட்டு போட்டாங்க தான். ஓகே, அப்ப என்ன பண்றாரு இவரு, இப்படி சொல்லிட்டாரா? சொன்னதுக்கு அப்புறம் ரம்யாவோட ரியாக்ஷன் என்னவா இருக்கு? ஸோ என்னோட கேம் நான் ஆடுறேன், பிடிக்கலன்னா விடுங்க, பேசாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ என் கேம் அது, நான் இப்படி வேணாலும் ஆட்டு போறேன், உனக்கு எதுக்கு, நீ பேசாத கம்முன்னு போய், பிடிச்சா பேசு, பிடிக்கலாம் பேசாத அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே, அது வந்து ரம்யாவோட கேம்னே வச்சுப்போம், கரெக்ட் தான், தப்பு சொல்ல முடியாது. Either it was positive or negative, N game நான் விளையாடுறேன், பிடிச்சா எடுத்துக்கோ, இல்லைன்னா பேசாதீங்கன்ற மாதிரி ஒரு கன்க்ளூஷன் கொடுத்துட்டாங்க. ஓகே, அதுக்கப்புறம் ரம்யா என்ன சொல்றாங்க, இங்கதான் பாயிண்ட். இந்த ரெண்டு பேரோட ஆர்குமெண்ட்ல இங்கதான் ஹைலைட்டான பாயிண்ட். அவன் அவங்கள அண்ணன்னு கூப்பிட்டேன்ல, என் செருப்பை கட்டி நானே அடிச்சுக்கணும்னு சொல்றாங்க. உங்களை யார் அண்ணன்னு கூப்பிட சொன்னா? உங்களை யார் கூப்பிட சொன்னா? முதல்ல இந்த வீட்டுல கேமோ ரிலேஷன்ஷிப்பையும் பிரிச்சு பார்த்த கத்துக்கணும். அப்படி பிரிச்சு பார்க்க தெரியலனா கேமே விளையாடக்கூடாது. நீங்க அந்த ஒரு கான் அந்த ரிலேஷன்ஷிப்புக்குள்ளேயே போகக்கூடாது. இது ரெண்டுத்தையும் குழப்பிட்டீங்கன்னா நீங்க உங்களையே அந்த கேம்ல தொலைச்சிருவீங்க. ஒன்னு ரிலேஷன்ஷிப்லையும் ஃபோக்கஸ் பண்ண முடியாது, இன்னொரு பக்கம் கேம்லையும் ஃபோக்கஸ் பண்ண முடியாம நீங்க அந்த ஆட்டத்தில் தொலைந்து விட்டு வீட்டை விட்டு வெளியேறுவீர்கள் அப்படின்றதே பல சீசனா பல பிளேயர்ஸை நம்ம பார்த்துருக்கோம். இதுல ரம்யாவும் ஒரு பெருங்கூற்று அப்படின்றத வேணா எடுத்துக்கலாம். ஏன்னா இதுல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணிட்டு ஒரு சண்டை வரும்போது அண்ணனா பார்த்து என்ன சொல்லணுன்ற மாதிரி, உங்களை யாருங்க அண்ணனா பார்க்க சொன்னா? இது task is a task, game is a game அப்படின்றத பார்த்துருந்தீங்கன்னா எந்த ஒரு முரண்பாடுகளும் கருத்தும் கிடையாது. ஏன்னா ரம்யா பொறுத்த இந்த வீட்டுல எல்லாம் அண்ணன் தம்பி அக்கா அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் வச்சுட்டு இருந்தா ஒரு பாயிண்ட்ல கூட இருக்கவன் நாமினேட் பண்ண தான் செய்வான். அதை அக்செப்ட் பண்ணி நம்ம ஏத்துக்கு தான் செய்யணும். இல்ல கமருதீன் ரம்யாவை பத்தி சொல்லியிருக்காரு போல இருக்கு. இது ஒரு பக்கம். ஓகே, இதை சொன்ன உடனே என்ன பண்ணிட்டாரு, இதுல ரம்யாவுக்கும் வந்து ஒற்றைப்படையில் பேசுவது, ஏ நீ வா போ அப்படின்றது பேசுறது தப்பு. அது ரம்யா பல இடத்துலயுமே அவங்க வாயில இருந்து அந்த வார்த்தைகள் வரும், சரளமா வரும். அது அவங்களோட பெருந்தப்பு. இன்னொரு பக்கம் கமருதீன், ஏ என்ன சொன்ன, ஏ என்ன சொன்ன அப்படின்ற மாதிரி கமருதீன் வேற இவர் பண்ற ஆட்டிடியூடும் not right. ஏ இந்த வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. எப்படி அவங்க நீ வா போ யூஸ் பண்ணக்கூடாதோ இவரும் ஏ இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணக்கூடாது தான். அது வரும், எனக்கு கூட அந்த மாதிரி ஃப்ளோல வரும், அதை சொல்லக்கூடாது தான். ஓகே, உடனே என்ன சொல்றாங்கன்னா, நீ சம்பந்தமே இல்லாம அண்ணன்னு கூப்பிட்டேன் தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே. சம்பந்தமே இல்லாம அண்ணனு கூப்பிட்டேன் தெரியுமா அப்படின்னும் போது யார சொல்றாங்க அப்படின்னு யோசிக்கும் போது அவங்களே தான் சொல்லிக்கிறாங்க, அண்ணன் நான் உன்னை கூப்பிட்டேன்ல அந்த மாதிரி தான் அப்படின்னும் போது ஓகே நீ சொன்னது எனக்கு சொன்னது ஃபேக் மாதிரி இருந்துச்சுன்ற ஒரு டைலாக போறாரு. நீ என்ன சொன்னது ஃபேக் மாதிரி இருந்துச்சுன்னு நினைச்சேன் அப்படின்ற மாதிரி கமருதீன் போடுறாரு, ஃபேக் மாதிரி இருந்துச்சுன்றது. ஸோ என்னன்னா நீ அண்ணன் கூப்பிட்டது உண்மையா இல்ல பொய்யா நான் அண்ணன் கூப்பிட்டுருக்க அப்படின்ற மாதிரி கமருதீன் சொன்ன உடனே ஓகே ஸோ நான் ஃபேக்காக தான் இருக்குங்க, நான் ஃபேக்காவே இருந்துட்டு போறேன், உங்களுக்கு ட்ரூவா இருந்து நான் என்ன பண்ண போறேன் அப்படின்ற ஒரு பாயிண்ட் ரம்யா போடுறாங்க. ஸோ ரம்யா வந்து கமருதீனை ஒரு நல்ல பாண்டிங்ல இல்ல, ஃபேக்கா இருக்கு அப்படின்றத நான் ஃபீல் பண்றேன்றது அவரோட ஒப்பீனியன். அப்ப ரம்யா பதிலடின்னு கொடுக்குறான், நான் ஏங்க உனக்கு உண்மையா இருக்கும், ஃபேக்கா தான் இருப்பேன், இது என்ன வரப்போகுது சொல்லு, உனக்கு உண்மையா இருந்தா எனக்கு என்ன வரப்போகுது, ஸோ நீ யார் எனக்கு அப்படின்ற மாதிரி பாயிண்ட் எல்லாம் பேசுறாங்க ரம்யா. நல்லா பேசுறீங்க, ஆனா என்ன சொல்றது, ஆனா நீங்க பண்ற விஷயங்கள் எல்லாம் அப்பட்டமா வெளியே தெரிஞ்சிருதே ரம்யா, அதுதான் உங்களுக்கு ஒரு பெரிய டிராபேக்கா இருக்கு. வாய் பேசுறதெல்லாம் நல்லா பேசுறீங்க, ஆனா எதுவுமே உங்களுக்கு செட் ஆக மாட்டேங்குது. திரும்ப ஏய் என்ன ஏய், ஒரு பக்கம் ஏய்னாவே ரம்யா காண்டாயிடுவாங்க, என்ன ஏய் என்ன ஏர் அப்படின்னும் போது எனக்கு தெரியும் நீ யாருன்னு, நீ யாருன்ட்டு, ஆமா நீ நீ எனக்கு நீ சொல்லாத எனக்கு யாருன்னு நான் தெரியுன்ற மாதிரி இவங்க பேச மாத்தி மாத்தி ஏன்றதுக்கு ஏ என்ன ஏய், உன்னை பத்தி எனக்கு தெரியும், உன்னை பத்தி எனக்கு தெரியும் அப்படின்றதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் நீ ஃபேக்குன்னு எனக்கு தெரியும், நீ கிளம்பு கிளம்பு, நீ ஃபேக்குன்னு எனக்கு தெரியும் கிளம்புன்னும் போது ஒரு பாயிண்ட்ல ரம்யா ஃபேக்கா இருந்தா உனக்கு என்ன, உனக்கு என்ன பிரச்சனை, நான் ஃபேக்கா இருந்தா உனக்கு என்ன, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி ஓப்பனா கேட்கறாங்க. இதுக்கு நடுவுல இந்த ஃபேக்கு அன்ஃபேக்குன்ற விஷயங்கள்லாம் யார் எடுத்துட்டு போய் கமருதீன் கூட சேர்த்திருப்பான்னு யோசிச்சு பாத்தீங்களா? வேற யாரும் இல்லை. ஒரு பக்கம் அரோரா, அரோரா மூலியமா அது தெரியுது. அப்புறம் அந்த அரோரா மூலியமா ஒரு பக்கம் வந்து இவங்க பக்கம் போகுது, யார் பக்கம் போகுது, இவங்க ஒரு பக்கம் பார்வதி பக்கமும் கமருதீனும் போகுது. அதெல்லாம் ரம்யா அப்படிதான் நடிக்கிறாங்க, இதெல்லாம் பண்றாங்கன்ற இன்ஃபர்மேஷன் கன்வே பண்ணிட்டு இந்த இடத்துல வந்து வெடிக்குது. பாத்தீங்களா இல்லையா? கமருதீனா போய் சீன்ல இது இன்ஃபர்மேஷன் கன்வே ஆகி அவர் அவர் தாட்டுக்கு வந்துருச்சு. இங்க பேசும்போது அந்த சுச்சுவேஷன்ல போட்டு உடைப்போம் அப்படின்ற மாதிரி அங்க ரம்யாவுக்கும் இன்னொரு பக்கம் கமருதீனுக்கும் அடித்து கொண்டிருக்கிறது. இதுல ஃபேக் அப்படின்னு கேட்டா அதுல ரம்யா தான், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ரெண்டு சைடும் ஒரு டபுள் கேம் ஆடி ரெண்டுத்துல ஒருத்தர் ஒரு பக்கமாவது உண்மையா இருக்கணும், இன்னொரு பக்கமாவது இதுவா இருக்கணும். ரெண்டு பக்கமும் நான் உண்மையா நியாயமா இருக்கேன்ற மாதிரி மாத்தி மாத்தி ஒரு விஷயம் பண்றாங்க. அது வந்து ஃபேக்கா தான் இருக்கும். முன்னாடி ஒண்ணு பின்னாடி ஒண்ணுன்னு பேசக்கூடாது. முன்னாடியும் ஒண்ணு பின்னாடியும் ஒண்ணு அப்படி இருந்தா ஓகே. பின்னாடி ஒண்ணு பேசிட்டு முன்னாடி போய் மாத்தி பேசும்போது அது ஃபேக்கா தான் இருக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. கமருதீன் ஃபேக்கா இல்ல ரம்யா ஃபேக்கா அப்படின்னு எடுக்கும்போது ரம்யா தான் ஃபேக்கு, கமருதீன் அந்த அளவுக்கு ஃபேக் இல்லைன்றது என்னோட அப்சர்வேஷன். இன்னொன்னு, ஆனா இன்னைக்கு கமருதீன் போய் ஒரு நாமினேஷன் பண்ணார். அந்த நாமினேஷன் வீடியோ உங்களுக்கு அப்புறம் வரும். அந்த பெஸ்ட் பெர்ஃபார்மர்ல அவருமே என்ன பண்றாரு, கனியக்கா வந்து உண்மையா நடிக்கிறாங்க, பாசத்தை வச்சு அது உண்மையா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா இன்னைக்கு போய் நாமினேஷன்ல கமருதீன் என்ன சொன்னார்னா அவங்க கேரிங்கா பாசமா இருக்காங்க அப்படின்னு பேசுறாங்க. இதுவும் ஃபேக்கு. எப்படின்னா ஒரு விஷயத்த நீ பின்னாடி பேசிட்ட, கனியாக்கா அது இதுவா தெரியல, அது எப்படி உண்மையா தெரியுதுன்னு தெரியல, என்னால கண்டுபிடிக்க முடியுது அவங்க ஃபேக்குன்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடி போய் நீ பாராட்டி பேசுற பாரு, இது எந்த கதையில சேரும்? So it is not good அப்படின்ற மாதிரி இந்த ஒரு பாயிண்ட்ல தான் எனக்கு இன்னைக்கு கமருதீன் ஃபேக்கா தெரிஞ்சார். மற்றபடி ரம்யாவோட டபுள் கேம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்து ஒஸ்ட் பெர்ஃபார்மர் பெஸ்ட் பெர்ஃபார்மரோட வீடியோ வரப்போகுது. பெஸ்ட் பெர்ஃபார்மர் ரெக்கார்ட் பண்ணிட்டு அதை அப்லோட் பண்றதுக்கு டைம் இல்லை, அதையும் போட்டுறேன். ஒஸ்ட் பெர்ஃபார்மர் இப்போ லைவ்ல போயிட்டு இருக்கு, அதையும் முடிச்சுட்டு வந்து உங்ககிட்ட அப்டேட் சேர்த்துறேன். Bye guys.